Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் maadhampattirangaraj அண்ணா சொன்ன வரகரிசியில் டேஸ்டான பணியாரம், இட்லி, தோசை டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூட காரசாரமாக carrotchutneyயும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு வரகரிசி வந்து நான் எடுத்துக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட வந்து அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இது கூட தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வந்து கழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் அரிசி விட வரகரிசியில் எடுக்கும்போது சிறுதானியங்களில் நிறைய வகையான அழுக்கு வந்து நிறையா இருக்கும். அதனால் ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஊறட்டும். ஊறினா தான் நம்ம அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். அது கூட வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து மட்டை அரிசி வந்து எடுத்துக்கலாங்க. இந்த மட்டை அரிசியுமே ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு ஊற வச்சிடலாம். இது கிட்டத்தட்ட வந்து அரை கிலோ அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றிட்டு இது கூட வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்து ஊற வச்சிடலாம். வெந்தயம் எப்பவுமே நம்ம உளுந்து கூட சேர்த்து ஊற வைக்கக்கூடாதுங்க, மாவாகாது. அரிசி கூட சேர்த்து தான் ஊற வைக்கணும். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து வந்து எடுத்துக்கலாம். இதையும் நல்லா கழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. இப்போ நம்ம இது கூட வந்து நார்மல் அரிசி சேர்க்காம மட்டை அரிசி சேர்த்துருக்கறனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து மாவு ஜவ்வரிசி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் மாவு அரைக்கிறதுக்கான ஜவ்வரிசின்னு கேட்டாலே தருவாங்க. அது கூட வந்து அரை டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம அவல் எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சிடலாம். களைஞ்சிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வந்து ஊற வச்சிடலாங்க. ஏன்னா நம்ம மாவு அரைக்கும் போது அந்த தண்ணியை சேர்த்து வந்து அரைச்சிக்குவோம். அதனால் ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. மட்டை அரிசிலாம் நல்லா ஊறினா தாங்க மாவாகும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்சுருந்த இந்த ஜவ்வரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம ஒன்று எடுத்து லைட்டை இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா மாவு மாதிரி உடையணும். இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆட்டி எடுத்துடலாம் மாவு. இப்போ கிரைண்டர் நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு வந்து வரகரிசி மட்டும் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம இட்லி அரைக்கிறத விட நம்ம சிறுதானியங்களை வச்சு இட்லிக்கு மாவு அரைக்கும் போது ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் வந்து நல்லா ஃபாலோ பண்ணோம்னா தான் மாவு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வருங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த வரகரிசியுமே இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வரகரிசி பொறுத்தளவுக்கு நம்ம அங்கங்கே கல்லில் போய் நின்றுக்கும். அதனால் ரெண்டு மூணு டைம் நம்ம தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இட்லிக்கு எப்பவும் போல் அரைப்போம் போல் கொஞ்சம் பொறு பொறுப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க.
கொஞ்சம் கெட்டியாகவே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் இட்லி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்த நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியுமே அவலையுமே அந்த தண்ணியோடவே சேர்த்து அதை மட்டும் ஃபஸ்ட்டு விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆட்டுனதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். இதுவும் அப்படி தாங்க, நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்திட்டு அப்புறம் ஜவ்வரிசி சேர்த்தோம்னா ஜவ்வரிசி அப்படியே முழுசு முழுசாக அப்படியே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஜவ்வரிசி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது கூட உளுந்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் நம்ம உளுந்துக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து சாஃப்டாக எடுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரிசி மாவு மட்டும் தான் கொஞ்சம் பெருபெருப்பாக அரைச்சி எடுக்கணும். இப்போ இது கடைசியாக நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நான் இந்த டிப்ஸ் வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணுவேங்க. ஃபஸ்ட் எடுத்து நம்ம அரிசி வந்து அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த அரிசி மாவையுமே கடைசியாக ஒரு ஓட்டு மட்டும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் ஆட்டை விட்டுட்டு அப்புறம் வந்து தனியாக பாத்திரத்தில் வந்து நான் எடுத்து வச்சுக்குவேன். இப்படி எடுத்து வைக்கும்போது அரிசி உளுந்து வந்து நல்லா கலந்துரும். இட்லி வந்து இன்னும் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காகத்தான் இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கல் கழுவி எப்பவும் போல் ஊற்றுவோம்ல அதே மாதிரி ஊற்றிட்டு மறுபடியும் கூட நல்லா வந்து ஒரு களை வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு தட்டம் போட்டு மூடிடலாம். இது வந்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா நம்ம புளிச்சு வந்துருங்க. இப்போ carrotchutney செய்யறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு மூணு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டுக்கலாம். இது கூட நல்லா வணக்கினதுக்கப்புறமா திருகி வச்சுருந்த கேரட் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கேரட்டையும் நல்லா எண்ணெயில் ரெண்டு மூணு டைம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கேரட் லைட்டாக வந்து இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு எப்பவும் போல் நம்ம தாளிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து தாளித்து விட்டுடலாம். மாவு பாருங்கள் நல்லா பொங்கி வந்துருச்சு. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துலேயே நல்லா பொங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி வந்து ஊற்றி வச்சிடலாம். இட்லி எப்பவும் போல் தாங்க நம்ம நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஒரு எட்டு நிமிஷம் பக்கம் நல்லா வந்து இட்லி வந்துருச்சு. பார்க்குறக்கே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும்.
நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்குது. டாக்டர் சிவராம அண்ணா சொன்ன மாதிரி நல்லா வந்து நமக்கு இட்லி வந்து ஒயிட் கலராக இருக்கக்கூடாது, சாம்பல் நிறத்துலையோ அல்லது கருப்பு நிறத்துலையோ இருக்கிறதா ரொம்ப சாஃப்டான ஹெல்த்தியான இட்லி அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நல்லா பாஞ்சு மாதிரி பிக்கும்போது நல்லா வந்து சாஃப்டாகவும் இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்ம தோசை இதே மாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கலந்துக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா லைட்டாக வந்து அப்படியே ஊற்றிடலாம். தோசை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முருகலாக விட்டு எடுத்தோம்னா இந்த தோசை நல்லா ரோஸ்ட்டு மாதிரி டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்கலாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதே மாவில் ஊத்தாப்பம் மாதிரி நம்ம ஊற்றி பார்த்துடலாம். கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஹோல் ஹோலாக பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. இட்லி மாதிரியே சூப்பராக டேஸ்ட்டும் நல்லா பாஞ்சு மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து பணியாரம் ஊற்றிடலாம். பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கால் குழி அளவுக்கு வந்து நம்ம மாவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சொரக்காய் சட்னி வந்து செஞ்சுருக்கேன். அது வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் வந்து இதில் வச்சிடலாம். சொரக்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு ஆல்ரெடி முன்னாடியே பன் தோசையில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்கள் தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சமாக மாவு விட்டுட்டு மேலே மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். குழி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி சட்னி வச்சு செய்யறதுக்கு இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க. இப்போ இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டுடலாம். இந்த பணியாரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முருகலாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு சைடு வெந்துருச்சு பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. மேலே நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு. இது கூட நம்ம செஞ்ச சுரக்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. முக்கியமாக வந்து இந்த சுரக்காய் சட்னி நார்மலாக நம்ம செய்கிற சட்னியை விட நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த பணியாரம் சும்மாவே சாப்பிட்லாம், தனியாக இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.